இதுல இன்னும் சில பேர் குருஜி, இப்போ என்னுடைய தாய் தந்தையர் தனியா ஊர்ல வாழறாங்க, அவங்களுடைய வீட்டு வாஸ்து அமைப்பு என்னை பாதிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குமே.
நீங்க அந்த அப்பா அம்மாவுக்கு பிறக்கலன்னு ஆகிடாதுல்ல, அந்த ஊர்ல இறப்புன்னா நீங்க போகலன்னு ஆயிடாதுல்ல.
நிச்சயமாக.
பொங்கல்னா பூர்வீகத்துல தான் நீங்க போவீங்க. உங்கள் தொப்புள் கொடி என்ன, உங்க உருவத்தோற்றம் என்னன்னு சொல்றதே உங்க பூர்வீக இடம் தான். பூர்வீக இடத்துல என்ன வாஸ்துல அடி வாங்கியிருக்கோ அதே மாதிரி தான் 100 வீட்டுக்கு போனாலும் நீங்க கட்டுவீங்க, வாழ்வீங்க. இந்த வாஸ்துல அதிகமா அடி வாங்குறவங்க எங்க தெரியுமா தப்புறாங்க? வேற ஜாதியில திருமணம் பண்ணும்போது தப்பிச்சிடுறாங்க. அந்த கல்ச்சர் மாறும்போது தப்பிச்சிடுறாங்க. ஏன்னா வாஸ்து பாதித்த ஒரு வீட்டில் இருக்கிறவனுக்கு அவனுடைய சொந்தமோ அவனுடைய ஜாதியில் இருப்பவரோ அவருக்கு உதவுவது இல்லை. வேற்று ஜாதி மனிதர், வேற்று மத மனிதர், வெளிநாட்டில் வாழ்பவர்கள் தான் உதவி செய்கிறார்கள்.
ஸோ இங்கே என்ன பிரச்சனையில வாழறாங்களோ, திருமணமாகி போனாலும் அதே பாதிப்பு இருக்கிற இடத்துக்கு தான் நம்ம போய் சேருவோம்.
அப்போ அவங்களுடைய போய் சேரணும். அதனால அதை மாற்றவே முடியாது. அப்போ இதுதான் அங்கே மெயினான விஷயம். உங்க வீட்டில் ஒரு பொண்ணு வந்து திருமணமாகி வாழாமலே இருக்காங்கன்னா, நீங்க எந்த வீட்டில் பொண்ணு கொடுக்குறீங்களோ, எந்த வீட்டில் எல்லாமே பண்றீங்களோ அங்கேயும் அதே மாதிரி ஒருத்தர் இருக்கிறத நீங்க கண் கூட பார்க்கலாம். இதெல்லாம் கர்மாவினுடைய அடையாளங்கள், வெளிப்பாடு. அதனால இதுக்கு தீர்வு என்னன்னா, கிரகங்களை பத்தி தெரிஞ்சுக்கோ, நட்சத்திரத்தை பத்தி தெரிஞ்சுக்கோ, வாஸ்து பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கோ, எது பண்ணுனா என்ன விளைவு என்பதை முழுசா தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்து. இந்த பதிவிலையும் நான் சொல்றேன், தயவு செய்து என்னை வாஸ்து விசிட்டுக்கு கூப்பிடாதீங்க. நீங்க வாழ்க்கையில வளரணும்னா நான் விசிட்டுக்கு வர்றதுக்கு ஒரே ஃபீஸ் தான், நான் வகுப்பெடுக்கிறதுக்கு ஒரே ஃபீஸ் தான். வகுப்பெடுத்தா வாழ்க்கையும் விதியவும் உன் கையில நீயே ஜெயிச்சுக்கலாம். விசிட்டுக்கு கூப்பிட்டீங்கன்னா அரை மணி நேரத்தில், 1 மணி நேரத்தில், 2 மணி நேரத்தில் என்னை பார்த்த சந்தோஷத்தில் எல்லாம் மறந்து போயிடும். அதுக்கப்புறம் நான் வந்ததுக்கு பிறகு இதை கேட்கல, அதை கேட்கல, அப்படி இப்படின்னு. ஸோ வாழ்க்கையில் ஆதியிலிருந்து அந்த முறையும் தெரிஞ்சுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை 2 மணி நேரம் கன்சல்டேஷன் போதும்னு நினைக்கிறீங்களா?